கும்பராசிக்காரங்க பெரும்பாலானவங்க யோசிக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, என்னடா வாழ்க்கை போடாப்பா, இந்த வாழ்க்கையே வேண்டாங்கிற மாதிரி தான் இந்த நேரம் பெரும்பாலானவங்க யோசிக்கிறீங்க. யார் தயவும் இல்லாமல் வாழணும்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. சுயம்பாவாக இருக்கணும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே யார்கிட்டையும் உதவி கேட்டு நிற்கக்கூடாது. நீங்கள் எல்லாருக்குமே ஆதரவு தர்றீங்க, அதில் எந்த பாதிப்புமே இல்லை, எல்லாருமே வேணும்னு நினைக்கிறீங்க. ஆனாலுமே ஒரு நேரம் போல் உங்கள் ஒரு நேரம் உங்களால் இருக்க முடியலன்னு சொல்லலாங்க. மனசில் குழப்பங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதோ வாழ்க்கை போகுதுங்கிற மாதிரி தான் அந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இருக்கிறீங்க. மனசில் அவ்வளோ பாதிப்புன்னு சொல்லலாம். நிறைய சிந்தனைங்கிறது நேரம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. நிறைய விஷயங்கள் மனசில் போட்டு குழப்பிக்கிறதாலே இந்த நேரம் ஏதோ வாழ்க்கைனால ஒரு போர்க்களங்கிற மாதிரி தான் அந்த நேரம் நீங்கள் வந்துருக்குறீங்கன்னு சொல்லலாம். எந்த வம்பு சண்டைக்குமே நீங்கள் போகிறது இல்லை. ஆனால் வம்பு சண்டைங்கிறது நேரம் வீடு தேடி வர்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப சாதுவாக இருக்கணும்னு தான் நீங்கள் முயற்சி செய்கிறீங்க. ஆனால் சுற்றி இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இந்த சொந்த பந்தமாக இருக்கட்டும், உங்களை சும்மாவே விடுறதில்ல. உங்கள் குணத்தை அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. உங்கள் சுயரூபத்தை நீங்கள் காட்டுறீங்க. அப்புறம் பின்னாடி நிறைய பாதிப்பு வர மாதிரி தான் இந்த நேரம் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதனால் இந்த நேரம் உங்களால் எதுலையுமே ஒரு நிலையாக முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை, எதுவோ உங்களை போட்டு திணிக்கிற மாதிரி தான் அந்த நேரம் வீட்லையா இருக்கட்டும் வெளியிலையா இருக்கட்டும் கொஞ்சம் நீங்கள் படாத பாடு பட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. நிறைய ஆசைங்கிறது மனசில் இருக்குது. ஆனால் அந்த நேரம் உங்களால் அதை வெளிப்படுத்த முடியல. உங்களுக்காக இதை செஞ்சுக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறீங்க. இந்த நேரம் நிறைய கும்பராசி அன்பர்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் இனி வரக்கூடிய நாட்களாவது சிறப்பாக அமையுமாங்கிறதான் பலருடைய ஏக்கமாக இருந்துட்டு வருது. அந்த வகையில் இந்த வார காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து ஒரு சில வழிபாட்டு முறைகளை இந்த நேரம் நீங்கள் பின்பற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அமைஞ்சிருக்கிறீங்க. அப்படி நீங்கள் எப்படிப்பட்ட வழிபாட்டை செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காண நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பல விதமான பிரச்சனை நீங்கள் சிக்கி தவிக்கிறது என்னவோ உண்மைதாங்க. ஏதாவது வழி கிடைக்காதான் நீங்கள் ஏங்குறது இந்த நேரம் புரியுது. அப்படிப்பட்டவங்க இந்த நேரம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அடுத்த வாரம் கிடைக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது தாங்க. பல கஷ்டம் உங்களுக்கு நீங்கள் கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஈசானிய மூலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல தொடர்ந்து நீங்கள் உங்கள் குல தெய்வத்தை நினச்சி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருது நல்ல பலன் உங்களுக்கு உண்டாக்கி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ பெரிய பிரச்சனை நீங்கள் இந்த நேரம் சந்திக்கிறதா இருந்தால் இருக்கட்டும், ஒரு எளிமையான தீப வழிபாடு தான். இதையும் கொஞ்சம் செஞ்சு பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தினமுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து பல கஷ்டம் இருக்குதுன்னா 41 நாட்கள் தீபம் ஏற்றி நீங்கள் தொடர்ந்து ஈசானிய மூலையில தீபம் ஏற்றி உங்கள் குல தெய்வத்தை நினைச்சு நீங்கள் தீபம் ஏற்றுறப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். இதை நீங்கள் நம்பிக்கையோட மனதார செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் குல தெய்வத்தோட அருளுங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தை செய்யறப்ப உங்கள் குலதெய்வ கோவிலுக்கும் நீங்கள் போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது இன்னுமே நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் தொடர்ந்து வீட்டில் பல்வேறு பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குது. எந்த வகையிலும் வளர்ச்சி இல்லவே இல்லை. கடன் பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமாகுது. வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியாத சூழ்நிலை நீங்கள் தவிக்கிறீங்கன்னா கால பைரவருக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் ராகு காலத்தில் கால பைரவருடைய பாதத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் ஏலக்காயை சமர்ப்பணம் செஞ்சு சௌமுக விளக்கு ஏற்றி, அதாவது சௌமுக விளக்குங்கிறது 4 பக்கமும் எரியக்கூடிய தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யறப்ப பல பிரச்சனைகள் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கும்பராசி அன்புகள் இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. கண்டிப்பா எத்தனை வழிபாடு செஞ்சிருந்தாலுமே குலதெய்வ வழிபாட்டு கூடவே இந்த வழிபாட்டை நீங்க செய்யறதால நல்ல பலன்கள் நாளுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய வாரத்துக்கு எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, வாரத்துல முதல் 2 நாட்கள் இருந்தே சூரியன் 6ஆம் இடத்துல பலமா அமர்ந்து உங்களுக்கு நல்ல பலனை தான் தருகிறார். நீங்க பயப்பட வேண்டாம். இந்த நேரம் 7ஆம் இடம் மாறி கேதுவோட இணைஞ்சிருக்கிறதால என்ன ஒன்று கொஞ்சம் எந்த வேலையா இருந்தாலும் அலைச்சல் கொடுக்கும். 5ல சுக்கிரன் குரு அமர்ந்து உங்க ராசியை பார்க்குறாங்க. இதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே முன்னாடி இருந்த பிரச்சனைங்கிறது நேரம் பெருசா இல்லை, அதோட வீரியங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் அந்த காரியம் முடிகிற வரைக்கும் அசால்ட்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியம் முன்கோபத்தை தவிர்த்துக்குங்க. ஏன்னா மனசு ஒரு நிலையில இல்லை, யார் என்ன சொன்னாலும் கொஞ்சம் எரிஞ்சு விழுற மாதிரி தான் இருப்பீங்க. கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க, எதுலையும் அவசரப்பட வேண்டாம். இந்த நேரம் ரொம்ப முக்கியமாக ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. இந்த நடக்கிறப்பையா இருக்கட்டும், இந்த ஒரு பயணம் செய்கிறப்பையா இருக்கட்டும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கால்கள் அடிக்கடி அடிபடக்கூடிய வாய்ப்பு, இந்த கால் சம்மந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் அதிகம் கொடுக்கும். அதனால நீங்கள் கவனம் கொடுக்கணும். ரொம்ப முக்கியமாக கும்பராசிக்காரங்க சாப்பாட்டில் உப்பு முடிஞ்ச வரைக்குமே குறைக்க பாருங்க. உப்பு அதிகம் சேர்த்திக்கிறது வேண்டாம், இது கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துரும். இந்த விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. சகோதர விஷயத்துல இந்த நேரம் கருத்து வேறுபாடுங்கிறது இல்லாமலாம் இருக்காது. கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இருக்கணும், பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தாங்க இருக்குதுங்க. செய்யக்கூடிய வேலையில எந்த பாதிப்புமே இல்லை. எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே பாதிப்புங்கிறது இல்லை. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் தான் கவனம் கொடுக்கணும். சின்ன தொந்தரவாக இருந்தாலும் உடனடியாக நீங்கள் மருத்துவர்கிட்ட காட்டிக்கிறது நல்லது. வருமானத்தை பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கையை கடிக்கிற அளவுக்கு இல்லை, வரவும் செலவும் சமம். இந்த நேரம் பண பற்றாக்குறை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இருந்தாலுமே அதை சமாளிச்சிருவீங்க. அதிகமாக கடன் வாங்குறது வேண்டாம், இருக்கிறத வச்சு சமாளிக்க பாருங்க. குடும்ப பிரச்சனை ஒரு பக்கம், பத்தாக்குறைக்கு நீங்கள் கடன் அதிகமாக வாங்குனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிரமமாக போயிடும். ஏன்னா இந்த வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சுப செலவு கொஞ்சம் அதிகமாக காத்திருக்குது. அதுக்காக நீங்கள் பணம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரம் இருக்கிறத வச்சு சமாளிக்க பாருங்க. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. என்ன ஒன்றும் எடுத்தெடுப்புலேயே முடியாது, கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஆனாலுமே நல்ல வரனா அமையுன்னு சொல்லலாம். கொஞ்சம் வெளியூர் பயணம் இல்லாமல் இருந்தால் அந்த நேரம் கவனம் கொடுக்க பாருங்க. அத்தியாவசியமான பயணமாக இருந்தால் மட்டும் நீங்கள் மேற்கொள்றது நல்லது. வேலைன்னு வர்றப்ப இந்த நேரம் வேலை சும்மா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனாலுமே வேலையில் இருக்கக்கூடிய உங்கள் ஆதரவு சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் வேலையிலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. குரு பகவான் கூடவே இருக்கிறார். அதனால கஷ்டம் பார்க்காம கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா வேலையில நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம் தான். சம்பள உயர்வு, பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கிடைக்கும். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் குருவோட சுப பார்வை இருக்கிறதால ஏதோ ஒரு வழியில நீங்க இந்த நேரம் வருமானத்தை கொண்டு வந்துருவீங்க. சந்தை நிலவரத்தை மட்டும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த நேரம் வியாபார ரீதியா இருக்கக்கூடியவங்க நஷ்டம் ஏற்படாமல் இருக்கணும்னா, லாபம் கிடைக்கணும்னா சந்தை நிலவரத்தை நீங்கள் சரியாக கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா போதும். புதுசாக ஒரு பொருளை வாங்குறீங்கன்னா அதிகமாக கொள்முதல் செய்கிறது வேண்டாம். நீங்கள் அதே மாதிரி இந்த நேரம் வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் இன்முகத்தோட பேச பாருங்க. நிறைய விஷயங்கள் இந்த நேரம் நீங்கள் நுணுக்கத்தை கற்றுக்க போறீங்க, நிறைய விஷயங்களை ஏற்படுத்த போறீங்க. வாடிக்கையாளருடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால இன்முகத்தோட பேச பாருங்க. நிறைய சலுகைகள் இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தான். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு ஓரளவு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். என்ன கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக இருக்கும், ஆனால் வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. வருமானத்தில் பாதிப்பு இல்லை. இந்த நேரான தேவைக்கு அதிகமாக இருக்காது. வரவு செலவும் உங்களுக்கும் சமந்தான். பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில தான். மாதம் ஆரம்பத்திலிருந்தே, இந்த வார ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் செலவு இல்லாமல் திட்டமிட்டுக்க பாருங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழம்பி போயிருவீங்க. எதை செய்யறது எதை விடுறதுன்னே தெரியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் பட்ட பாதிப்பு எப்படி, நீங்கள் சாதாரணமாக பேசுயிருந்தா கூட அதை வேற வகையில் கொண்டு வந்து விட்டுருப்பாங்க. தேவையில்லாத வீண் பழி சுமத்திருப்பாங்க. எங்கே தப்பு நடக்குதுன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். பெரிய பிரச்சனைங்கிறது நேரம் பெருசாக இல்லை, ஆனால் கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும். மனசில் இருக்கக்கூடிய கருத்து எல்லாமே சொல்கிறேன்னு நீங்கள் எல்லாருக்கிட்டையுமே இந்த நேரம் உங்கள் மனசில் இருக்கிறத சொல்கிறது வேண்டாம். கொஞ்சம் அந்த விஷயத்தில் கவனம் கொடுக்க பாருங்கள். முடிஞ்ச வரைக்குமே உங்கள் சொந்த கருத்தை யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. வீட்லையா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க கொஞ்சம் பேச்சில் கவனம் கொடுங்க. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் புத்தகத்தை கையில் எடுத்தாலே உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஏதோ ஒரு சலுப்பு வந்துடும். உறக்கம் இல்லைன்னா தூக்கம், இந்த சோர்வு இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு கல்வி சம்மந்தப்பட்ட கிரக சேர்க்கை கொஞ்சம் அனுகூலமாக இல்லை. முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் கவனம் கொடுக்க பாருங்கள். வெளியில் அதிகமாக நீங்கள் பயணம் ஏற்படுத்துறது வேண்டாம். மாணவர் சேர்க்கையில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. கூட இருக்கக்கூடியவங்க இந்த நண்பர்கள் வகையில், கூட படிக்கக்கூடிய மாணவர்கள் வகையில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் வெளியே எங்கேயாவது போகிறீங்க வரீங்கன்னா கொஞ்சம் பயணத்தில் கவனம் கொடுக்க பாருங்கள். உங்களுக்குமே இந்த கால்கள் அடிக்கடி அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் படிக்கிறேன்னு நினச்சா கூட உடம்புங்கிறது நேரம் ஒத்துழைப்பு கொடுக்காது, ஏதோ ஒரு வகையில் பாதிப்பு கொடுக்கும். அதனால கொஞ்சம் கல்வி நிலையில் கவனம் கொடுக்கணும். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகம்தான், வேலையும் அதிகம்தான். போதா குறைக்கு இந்த வயலில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஓரளவு தான் சாதகமாக இருக்கும். சமாளிக்கிற அளவுக்கு வந்துடுவீங்க. ஆனால் பெரிய பிரச்சனை உங்களுக்கு இந்த பணைய கடன் பிரச்சனை தான். அதுதான் மனசில் அமைதியை கெடுத்துட்டு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே கடுமையான உழைப்பை நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இந்த நேரம் பெருசாக பாதகமான பலன் இல்லை, சிறப்பான பலன் தான். கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க, உங்களுக்குமே சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ஸ்தானத்தில் செவ்வாய், ஜென்ம ராசியில சனி, ராகுவோட கூட்டு சேர்க்கை. உடம்புல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த கை காலில் அடிக்கடி குடைச்சல், இந்த தலைவலி அடிக்கடி வர்றது, இந்த மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த நேரம். அதனால சின்ன உபாதையாக இருந்தாலும் நீங்களுமே மருத்துவர்கிட்ட காட்டிக்கிறது நல்லது. உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களாக இருக்கக்கூடியவங்க நீங்களுமே உப்பு சாப்பாட்டில் கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் உடற்பயிற்சி செஞ்சுக்கிறது நல்லதுங்க. குளிர்ச்சியான உணவு அதிகம் நீங்களுமே எடுத்துக்கிறது வேண்டாம். இந்த நேரம் இந்த உடல் ஆரோக்கிய விஷயத்துல தான் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். கும்பராசிக்காரங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வாகனம் ஓட்டுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மற்றவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யறது வேண்டாம். ஏன்னா வீரியம் நிறைஞ்சிருக்கக்கூடிய 3 கிரக சேர்க்கை. அதனால இந்த நேரம் இந்த விஷயத்துல மட்டும் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பெரிய அளவில் பாதிப்புங்கிறது இல்லை.
தலைக்கு வர்றது தலைப்பாகையோடு போச்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உங்கள் குலதெய்வம் உங்கள் கூடவே நின்று காக்கும். அதனால் குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் அந்த நேரம் செஞ்சுட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. பக்கத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரிங்க, தீப ஏற்றி நெய் தீபமோ இல்லைன்னா எள்ளு நில தீபமோ தொடர்ந்து நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் செய்ய பாருங்க. பசுமாட்டுக்கு உங்களால் முடிஞ்சது அந்த கீரை வகைகளை, இந்த உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நிறைய நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெருசாக பாதிப்புங்கிறது நேரம் உங்களுக்கு தராது. அதே மாதிரி சனிக்கிழமையான இந்த காலகட்டங்களில் காகத்துக்கு நீங்கள் சாதம் வச்சு பழகுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.